கோழிக்கறியே பிடிக்காதவங்க கூட சாப்பிடணும்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு சூப்பரான யம்மியான டேஸ்ட்டில் வந்துட்டு வீட்லேயே எப்படி கோழிக்கறி வறுவல் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே இந்த சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது செய்யறதுக்கு ஒரு வடைச்சட்டி வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றினா தான் கோழிக்கறி வறுவல் வந்து சூப்பராக இருக்கும். ஊற்றிட்டு இது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா 2 பட்டை கிராம்பு அதை வந்து சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இது கூட கொஞ்சம் சோம்பும் வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்ந்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலையில் ஒரு கை அளவுக்கு சேர்த்து அதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் வந்து ஒரு கை அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கு அப்புறமா தட்டி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்திட்டு அதனோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போது இது கூடவே தட்டி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் 2 கை அளவுக்கு வந்து சேர்த்திக்கோங்க. 1 kg வந்து சிக்கன் எடுத்துருக்கிறனால 2 கை அளவுக்கு சின்ன வெங்காயம் தட்டி நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து அரைச்சி போடுறத விட இது மாதிரி தட்டி போடும்போது இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இது கூட மீடியம் சைஸ் தக்காளி பழம் 2 பழம் நல்லா கனிஞ்சுதான் எடுத்து கட் பண்ணி நல்லா கொழைய வெந்து வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற கோழிக்கறியை இதில் வந்து சேர்த்திக்கலாம். நம்ம தட்டி போட்ட வெங்காயம், இஞ்சி பூண்டு இதனோட வாசம், டேஸ்ட்டு எல்லாமே கோழிக்கறியில் வந்து சேர்கிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். கோழிக்கறியே வந்து தண்ணி விட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம பொடி, அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணுறதா இருந்தால் எதுவாக இருந்தாலும் அப்புறமா தான் வந்து சேர்த்தணும். இப்போது கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துட்டு ஒரு தட்டு ஒன்று வச்சு மூடி வச்சிடலாம். சிக்கனே சூப்பராக ஓரளவுக்கு தண்ணி விட்டு ரெடியாகி வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம சேர்த்த வேண்டிய பொடி எல்லாத்தையும் வந்து இதில் போட்டுடலாம். ஃபஸ்ட்டு மல்லித்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்திக்கோங்க. அடுத்து தனி மிளகாத்தூள், இது வந்து உங்களோட காரத்துக்கும் அதுக்கப்புறமா சிக்கனோட குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் கறி மசாலா, அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா, இது மட்டும்தான் நம்ம இதுலேருந்து சேர்த்த போகிறோம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் பொடி சிக்கனில் இறங்குற அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க.
இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா தண்ணி இன்னும் கொஞ்சம் சேர்த்து விட்டுக்கோங்க. நான் வந்து வறுவல் தான் ரெடி பண்ண போகிறேன். அதனால் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்தாவே சூப்பராக சிக்கன் வந்து அழகாக ரெடியாகி வந்துடும். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிட்டா வேறு லெவல் டேஸ்ட்டில் வந்து இருக்கும். மேலே வந்து வேணும்னா கொஞ்சம் பெப்பர் தூள் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கோங்க. அதுவும் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் வந்து கொடுக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு யம்மியான டேஸ்டான வீடியோஸ் வந்து பார்க்கணும் அப்படின்னா சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.